இந்த.
பெரிய பீன்ஸ்னால் தான் பெருசாக இருக்கும்ல நல்லா. ஆனால் காய் நிறைய இருக்குது. பட்டர் பீன்ஸ்.
மூக்கு நானும்.
இல்லை, விதை இருக்குது. இது வந்து பிளாக்கு மிளகா. ஒன்றே ஒன்று தப்பி புதங்கியிருக்கு. ரோஜா. அப்புறம் வந்து மிளகா, ஒரு ரெண்டு மிளகா கிள்ளிக்கிருவோம். பச்சை மிளகா. பாவக்குடியை மேலே ஏற்றி விடணுங்க. இதுக்குள்ளே பின்னி மிளகா. முத்திருச்சு இருக்கிறேன். இதை பூச்சிக்கு நல்லா இருக்கு. பக்கத்து வீட்டு தாத்தா விட்ட போய் சுட்டுட்டு வரலான்னு பார்க்குறேன், ஆளை காணோமே. இது வந்து வெத்தலை கொடி. அப்புறம் வெட்டியாச்சு. நிறைய புதராட்டம் இருக்கும், வெட்டிட்டோம். இனி இந்த மழைக்கு வந்து கஷாயம் போட்டுக்கிறதுக்காக. கற்பூரவள்ளி கிடக்குது, டீ வச்சுக்கலாம். இந்த பாலை நிப்பாட்டிட்டு இதில் டீ குடிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடிய மாட்டேங்குது. சாயந்தரத்துக்கு வந்து இதில் தான் போடணும்.
ம் இங்கே இருக்கு.
அடுத்து இன்னொன்று பறிச்சுக்கலாம். ஐயா, இது ரொம்ப சின்னது. 4 பயிர். இன்னும் பூக்கள் நிறைய இருக்குது. ஓகே, ஜாதி பூ. இன்னைக்கு.